நான் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி என் பிள்ளைய வன்கொடுமைக்காக வெட்டி போயிட்டாங்க. இரவு ராத்திரி 9:15க்கு ஆஸ்பத்திரிக்கு ஐக்கிரண்டு எங்களை தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த சம்பவம் நடந்துச்சு. அப்படியும் நடக்கக்கூடாது. எங்கள் ஊரில் வந்து இப்படி நடந்து விட்டது. என் பிள்ளைய ரொம்ப பாதுகாப்பாக நல்லா டாக்டர் எல்லாருமே நல்லா பார்த்தாங்க. என் பிள்ளைய நல்லா படித்தா மார்க்கெல்லாம் டாக்டர் மாதிரி நல்லா எழுதுனாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்களை. நல்ல ஒரு வன்கொடுமைக்காக அந்த வீட்டையும் தந்திருக்காங்க. எனக்கு வேலை வாய்ப்புக்கும் இங்கே வந்து ரெட்டியார்பட்டி அரசு மருத்துவமனை பள்ளிக்கூடத்தில் தந்திருக்காங்க. நல்ல பள்ளிக்கூடம், எனக்கு நல்ல வேலை வாய்ப்பு. இங்கே வந்து பயம் இல்லை, ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு பயங்காட்டம் இல்லை, நல்லா நல்லா இருக்கும். நாங்கள் வந்து என் பிள்ளை வந்து நல்லா மார்க் வாங்கியிருக்கான். ரொம்ப நன்றி. என் பேர் அம்பிகா.
இப்போ எதுவும் பயம்?
இப்போ ஒன்றும் பயம் தெரியல ஐயா. ஆமாம், இப்போ ஒன்றுமே தெரியல, நல்லா தான் இருக்கும். எங்களை எல்லாரும் எல்லா மக்களுமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்களை. ஒரு பயமும் இல்லை. இந்த சுற்றியில் நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்களை வந்து ஒரு கொடுமையும் இல்லை. எங்கள் சாரு நல்லா டீச்சரெல்லாம் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதை பற்றி எந்த அலட்சியமும் இல்லை, ஆட்சியமும் இல்லை எங்களுக்கு.
அந்த உங்க பையனும் பொண்ணும் அந்த சம்பவத்துல இருந்து மன இருந்து வெளியே வந்திருக்காங்களா?
இல்லை இல்லை, நல்லா டாக்டர் மாதிரி நல்லா தீண்டி கொடுத்தாங்க. நல்லா எல்லாம் ஹெல்ப்பு பண்ணாங்க. அந்தந்த நேரத்துக்கு மாத்திரை மருந்து நல்லா சாப்பிட்டாங்க. நர்ஸ் மாதிரி நல்லா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. தனி ரூமில் தான் எங்களை வச்சுருந்தாங்க, ஏசி ரூமில் தான் வச்சுருந்தாங்க. நல்லா எங்களுக்கான நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. டாக்டர் ரொம்ப நன்றி. கலெக்டர் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி.
உங்க பையன் வந்து அதையும் மீறி படிச்சு
மார்க் வாங்கியிருக்கான். நல்லா நல்லா கஷ்டப்பட்டிருக்கான். ரொம்ப 4 மாதமாக ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தான். அதனால நல்லா படித்து முன்னேற்றம் ஆகிட்டான். இப்போ வந்து நல்லா மார்க் வாங்கியிருக்கான். ரொம்ப நன்றி, பெருமை அடையுதோம் நாங்கள் அதை.
பேர் சின்னத்துரை. நான் வள்ளியூர் கண்கடை ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தேன். அங்கே நல்லா சாதி வன்கொடுமையினால் பாதிக்கப்பட்டு அங்கே ரொம்ப ஜாதி ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு அந்த ஸ்கூலில். அதுக்கப்புறம் நான் அங்கே காயமடைஞ்சு இங்கே திருநெல்வேலி ஹைக்ரௌண்டு அங்கே அட்மிஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கே நல்லா டாக்டர்ஸும் நல்லா கவனிச்சிருந்தாங்க, எல்லாம் நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எக்ஸாம் எழுத சார் வந்தாங்க, சொல்லிக் கொடுக்க டீச்சர் சார் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூல்லேயும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு சாரும் நல்லா ஹெல்ப் ஒரு தனி கவனம் செலுத்தி நல்லா படிக்க வச்சுருந்தாங்க. அங்கே ஸ்கூலில் அந்த ஸ்கூல் மாதிரி இந்த ஸ்கூல் இல்லை, இது நல்லா எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நல்லா தான் இருந்தாங்க. அப்போ இவ்வளோ மார்க் எடுத்ததுனால அவங்க ஸ்கூலில் ஒவ்வொரு சாரும் எனக்கு நல்லா சொல்லிக் கொடுத்துருந்தாங்க. தமிழில் வந்து 71 எடுத்தேன், இங்கிலீஷில் 93 எடுத்தேன், காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் வந்து 42 எடுத்தேன், காமர்ஸ் வந்து 84, அக்கௌண்டன்சி 85, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து 94 எடுத்தேன். இவ்வளோ படித்தது. அப்புறம் இங்கே திருநெல்வேலி அங்கே சேவியர் ஸ்கூலில் படித்தேன், சேவியர்ஸ் பாளையங்கோட்டையில் படித்தேன். அங்கே இது எல்லாம் அம்மா அப்பா எல்லோரும் இங்கே ஹெல்ப் பண்ணாங்க. அம்மா தங்கச்சி நல்லா படிக்க ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. வேறு அப்புறம் இது இங்கே முடிச்சு நல்லா இன்னும் மார்க் எடுக்கணும். அப்புறம் பிகாம் முடிச்சுட்டு சிஏ படிக்கணும்னு இருக்கேன். அதுக்கு பள்ளி கல்வித்துறை அவங்க ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அங்கே வந்து இப்படி பிரச்சனை இருந்தனால நாங்கள் இங்கே வந்து இருந்தோம். அண்ணன் வந்து இந்த ஸ்கூலில் படித்து நல்லா மார்க் எடுத்தது ரொம்ப சந்தோஷம் தான் இருக்கும்.
இல்லை, அந்த சம்பவத்தில் வந்து நீங்களும் பாதிக்கப்பட்டிருந்தீங்க இல்லையா? அது வந்து உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது எப்படி இருந்தது? அது எந்த தாக்கத்தை?
அது அண்ணனுக்காண்டி இந்த சம்பவம்.
ஓகே, சரி. இப்போ அண்ணன் எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.